விளாத்திக்குளம் அருகே அரசு மதுபான கடை மற்றும் பட்டாசு தொழிற்சாலைகள் வரக்கூடாது என்று கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றம். தமிழகம் முழுவதும் இன்று காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு அனைத்து ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே உள்ள மாவில்பட்டி கிராமத்தில் மாவில்பட்டி ஊராட்சி சார்பில் மாவில்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் எல்லப்பன் தலைமையில் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் போது தற்போது விருதுநகர் மாவட்டத்தில் புதிய பட்டாசு ஆலைகளுக்கு அரசு அனுமதிப்பதில்லை, விருதுநகர் தூத்துக்குடி மாவட்ட எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள மாவில்பட்டி கிராமத்தில் இன்னும் வருங்காலத்தில் தனியார் பட்டாசு ஆலை நிறுவனங்கள் பட்டாசு ஆலைகளை நிறுவ முயற்சித்து வருகின்றனர். ஆனால் விருதுநகர் மாவட்டத்தில் போதிய பாதுகாப்புடன் இருக்கும் பட்டாசு ஆலைகளில் அடிக்கடி விபத்து ஏற்பட்டு உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. ஆனால் இது கிராம பகுதி, இங்கு உரிய பாதுகாப்பு இருக்காது. எனவே நமது கிராமத்திற்கு புதியதாக பட்டாசு நிறுவனங்கள் வர அனுமதிக்க கூடாது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதேபோல் அரசு மதுபான கடை நமது பகுதியில் அமைந்தால் நமது பகுதி ஆண்கள் காலையில் விவசாய பணிக்கு செல்லாமல் மதுபான கடைக்கு நோக்கி படையெடுக்கும் சூழ்நிலை ஏற்படும், விவசாய பணிகள் பாதிக்கும். எனவே மதுபான கடையும் வரக்கூடாது எனவும், அதேபோல் விவசாய பணிகள் தற்போது தொடங்க உள்ளது. இந்த நிலையில் உளுந்து, பாசி, கம்பு, மக்காச்சோளம் உள்ளிட்ட தானிய பயிர்களை மான், காட்டுப்பன்றிகள் மற்றும் காட்டு விலங்கிடமிருந்து விவசாயிகளை பாதுகாக்கும் வகையில் காக்கும் வகையில் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதனைத் தொடர்ந்து கிராம மக்கள் அனைவரும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர்.
போட்ட பட்டாசு தொழிற்சாலை வேண்டாம்னு ஏன் சொல்றோம்னா, இப்போ சிவகாசி ஏரியாவில் வந்து பட்டாசு தொழிலுக்கு இனி அனுமதி இல்லை. அவங்க என்ன பண்றாங்க, அப்படியே நகண்டு நகண்டு நம்ம மாவட்டத்துக்கு வந்துருவாங்க. விருதுநகர் மாவட்டம் முடிஞ்சோன்னா நம்ம மாவட்டம் வந்து முதல்ல இருக்கு. அப்படியே வந்தோடனே நம்ம ஊர்ல வந்து பட்டாசு இது போட்டாச்சுன்னா உங்களுக்கு தெரியும் அங்கே எத்தனை பேர் சாகுறாங்க, எப்படி சாகுறாங்கன்ட்டு. டவுனுக்குள்ள இருக்கிறத அவ்வளவு ஆபீசர்ஸ் வருவாங்க, சேஃப்டி வருவாங்க. அவங்களாலே பாதுகாக்க முடியலன்னா கிராமப்புறத்துல போட்டாச்சுன்னு சொன்னா ஒரு நாதி இருக்காது, ஒரு கட்டுப்பாடு இருக்காது, ஒரு பாதுகாப்பு சேஃப்டியே இருக்காது. அதனால நம்ம ஊருக்காரங்களை வந்து எதிர்காலத்துல வந்து பலியாகக்கூடாது, ஒன்று ரெண்டு உயிர் கூட நம்ம ஊர்ல இருந்து போயிடக்கூடாதுன்றக்காகத்தான் அதை வந்து நம்ம இப்ப வேண்டாங்கிறோம். சரியா வேண்டான்னு தீர்மானத்துல ஏற்றிருக்கோம். நாளாகாது, நமக்கு பாதுகாப்பு சேஃப்டி எல்லாம் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. டவுனுக்கிட்ட இருக்கிறதே பார்க்காம எப்படியோ செத்துட்டு இருக்காங்க. நம்ம ஊர்ல அப்படி ஒரு இது நடக்கூடாது, அது ஒண்ணு. இப்ப கிராம சபையில கூ தீர்மானம் போட்டாச்சுன்னா யாராலையும் ரத்து செய்ய முடியாது, பிடிஓல முடியாது, கலெக்டரால முடியாது. திருப்பி கிராம சபை கூட்டத்துல தான் அதை ரத்து செய்யவோ சேர்க்கவோ அதிகாரம் இருக்கு.
தீர்மானம் ஒன்று போட்டாச்சுன்னா யாராலும் அதை ரத்து செய்ய முடியாது. அதுக்கு வந்து பதில் சொல்லி ஆகணும். திருப்பி நம்ம இது சரியில்லை, நீங்கள் அன்னைக்கு போட்டது சரியில்லை, இப்போ காலம் மாறிடுச்சு, பண்ணி வரல செய்யலை, அது இப்போ அது இல்லைனாலும் சாராய கடை வந்தால் நமக்கு நல்லா குடிக்கலான்னு நீங்கள் யாராவது நினச்சாலும் அதை வந்து கிராம சபை தான் ரத்து செய்ய முடியும். இது வந்து ரொம்ப கூடாதுன்றதுல நம்ம எல்லைக்குள்ளே வரக்கூடாது அப்படின்றதுல வந்து நான் என்னுடைய இதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நீ உங்களுக்கு அதில் இஷ்டம் இருந்தால் அங்கீகரிங்க, இல்லைன்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை கேட்டுக்கிடுவோம். சரியா? ஆமாம், ஆ ஆ சரியா?